திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. அதாவது உலகிலேயே ஆழி என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் ஆழித்தேரும், மற்றொன்று இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பில் உருவாக்கப்பட்ட தெப்பமும் இவ்வாலயத்தின் சிறப்பினை உலகறிய செய்கிறது. பார்ப்பதற்கு ஆலயம் போல் ஓங்கி உயர்ந்து நாற்பத்தி ரெண்டு அடிக்கு மேல் அழகு மிளிர காணப்படும் இந்த தெப்பமானது இரண்டாயிரத்து ஐநூறு சதுரடி பரப்பளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தெப்ப திருவிழாவானது ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் மேல ராஜகோபுர வாயிலையொட்டி ஐந்து வேலி நிலப்பரப்பில் அமையப்பெற்ற நாட்டிலேயே ஆலயம் என அழைக்கக்கூடிய கமலாய திருக்குளத்தில் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வேத ஆகமப்படி நாட்டில் நீர்வளம் செழித்தோங்க வேண்டி குளத்தில் மிதவையாக வலம் வரக்கூடிய தெப்பத்தில் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி எழுந்தருள அங்கு விசேஷ தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குளத்தின் நான்கு கரைகள் வழியாக தெப்பத்தில் வலம் வந்தபடி சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய தெப்ப திருவிழாவானது இன்னிசை கச்சேரிகளுடன் குளத்தில் மூன்று சுற்றுகள் வீதம் வலம் வந்தபடி அதிகாலை நிறைவடைந்தது. இன்று தொடங்கி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த தெப்ப திருவிழாவானது தினசரி குளத்தின் பிரம்மாண்டமான நான்கு கரைகளையும் மூன்று சுற்று வீதம் மொத்தம் ஒன்பது முறை குளத்தினை வலம் வருகின்றன. தினசரி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் தெப்ப திருவிழாவானது விடிய விடிய நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. மின்னொளியில் மிளிரும் தெப்பத்தின் உள்ளே சுமார் நானூறு பேர் வரை அமர்ந்து தெப்பத்தில் வலம் வரும் நிலையில் தெப்பம் நீரில் மிதந்து வரும் கண்கொள்ளா அழகினை குளத்தின் நான்கு கரைகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பொதுமக்கள் திரண்டு கண்டுகளித்து தெப்பத்தில் பவனி வரும் ஸ்ரீ கல்யாண சுந்தரேச சுவாமியை வழிபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.